ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு. காத்யாயனி மகாமாயே மகாயோகினி யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதை ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது ஸ்லோகம். சாத்வீகங்களாகவும் ரஜசங்களாகவும் தமா தாமசங்களாகவும் உலகில் எந்தெந்த பொருள்களுக்குள் உள்ளனவோ அவை அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றியவை என்று அறிவாயாக. ஆனால் அவைகளுக்கு அடங்கியவனாக நான் இருப்பதில்லை, அவைகள் என்னிடம் அடங்கி இருக்கின்றன. சாத்வீகங்களாக, ரஜசங்களாக, தாமசங்களாக உலகில் எந்தெந்த பொருள்களுள் உள்ளனவோ அவை அனைத்தும் என்னிடமிருந்தே தோன்றியவை. என்ன சொல்றாரு? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம், இந்த மூன்று குணங்களும் என்னிடமிருந்து தோன்றியவைங்கிறார். இந்த மூன்று குணங்கள் இல்லாத பொருள்கள் இந்த புவியில கிடையாது, இந்த பூமியில இல்லை. இந்த தமோ குணம்ங்கிறதும் ரஜோகுணங்கிறதும் சத்துவகுணங்கிறதும் மூணுமே மூன்று விதமான குணங்களாக இருந்தாலும் ஒரு குணத்தோட சாயல் இன்னொரு குணத்துல இல்லாம ஒரு குணத்தினுடைய சார்பு நிலை சார்ந்திருப்பது அப்படிங்கிற அந்த அது இல்லாம எந்த குணமுமே இல்லை. இப்போ பூமியில விளைஞ்ச ஒரு வேர்க்கடலை எடுத்துக்குவோம். வேர்ல விளைஞ்சதுனால அந்த கடலை பருப்புக்கு வேர்க்கடலை. நீங்க வேர்க்கடலை பார்த்துருக்கீங்கல்ல? எல்லா பூக்களும் காய்களும் தாவரங்களுடைய மேல பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இருக்கிற பிள்ளைங்க பூமிக்கு அடியில வேர்ல விளையிறத அதிசயமா பார்த்து அது வேரோட எல்லாம் பறிக்கணும், மேல பூக்கள்ல இருக்கக்கூடிய காய்களை தேடிட்டு கடலையை காணோம்னு சொல்ற குழந்தைய என்ன பண்ண, அது வேரோட பறிக்கணும். எல்லா தாவரங்களையும் வேரோட பறிக்க கூடாது.
மற்ற தாவரங்கள் இப்போ தர்ப்பை அறுக்க போனா, கீரை அறுக்க போனா, புல்ல அறுக்க போனோம்னா மாட்டுக்கு வேரோட எடுக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி விட்டுத்தான் மேல அறுத்துட்டு வரணும். ஏன்னா அடுத்து வேணும் ஜென்மத்துக்கும். அதெல்லாம் அப்படிப்பட்ட பயிர்கள், முக்கியமான மூலிகைகள். இந்த கடலை மட்டும் கிழங்கு வகைகள் பூமிக்கு கீழே விளையிற எல்லாத்தையுமே வேரோட தான் எடுப்போம். ஏன்னா மறுபடியும் அது திரும்ப விளைய வைக்கிறது சுலபம். அதனால வேரோட எடுத்துடுறது. இந்த வேரோட எடுக்கிற இந்த பொருள்கள் எல்லாத்துலயுமே தமோ குணம் மிகுந்து இருக்கும். தமோ குணம்ங்கிறது அந்த பொருள்கள்ல மிகுந்து இருக்கும் அப்படின்னு எதை வச்சு சொல்றோம்னா, அது சுலபமா விளையும், மண்ணுக்கு கீழே இருக்கும், கண்ணுக்கு தெரியாம விளையும். அதனுடைய ஆற்றலும் அதை இரையாக உணவாக எடுத்துக்கிற ஜீவர்களுக்கு அந்த தமோ குணத்தை தாராளமா வழங்கும். இதே மாதிரி அத அதனுடைய பொருள்களோட வடிவத்திலையும் இப்ப நம்ம உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கடலை பருப்பை சொன்னேன், அந்த வேர்க்கடலைய அதை மூடி இருக்கிறத தமோ குணம்னு சொல்லலாம். உள்ள இருக்கக்கூடிய அந்த கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து சத்துவகுணம்னு சொல்லலாம். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய எண்ணெய், எண்ணெய் வித்துக்களோ எண்ணெயா இல்ல அதுல உள்ள ரசம் எதுவா இருந்தாலும் அதை ரஜகுணம்னு சொல்லலாம். ரஜகுணம் என்ன செய்யும்? தீவிர குணம். அது வைராக்கியம், உறுதி, பிடிவாதம் எல்லாமே அதுதான், அந்த ரஜகுணம் தான். நிலை மாறாத தன்மை, ஒரு செயலை முடித்தே தீர்வேங்கிற ஒரு வைராக்கியம். எதை நீ நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு சொல்ல முடியும்? எல்லாமே வேணுமா வேண்டாமா? அத வைராக்கியம்னு சொல்லலாம், பிடிவாதம்னு சொல்லலாம். எல்லாருக்கும் நன்மை அளிக்கக்கூடியதா இருந்ததுன்னா அவனுக்கும் ஒரு உனக்கும் உன்னோட குணத்தினால அது நன்மை தரக்கூடியதா இருந்ததுன்னா அதுல நிலைத்த புத்தி உனக்கு இருக்கிறத வைராக்கியம்னு சொல்லலாம். உனக்கும் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உபத்திரவத்தை தரக்கூடியதா இருந்ததுன்னா அது என்ன உனக்கு அப்படி ஒரு பிடிவாதம் அப்படின்னு உங்க வீட்டுல உன்னைய வைவாங்க. அப்படிதானே?
அப்போ இந்த நிலைத்த குணம், இந்த இது ரஜகுணம், தீவிர குணம் அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி சத்வ குணம்ங்கிறது நல்ல வடிவம், அமைதி, நிதானம். அந்த நிதானத்துல ஒரு தெளிவு, குழப்பம் இல்லாத தெளிவு, அழகு, எந்த ஒரு உணர்ச்சியவும் நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் செய்யற பொறுமை, இதெல்லாம் சத்துவகுணம். இதுவும் அந்த பதார்த்தத்திலையும் இருக்கும், நம்மகிட்டையும் இருக்கும். அதாவது அதை இரையா எடுத்துக்கிறவங்க கிட்டையும் இருக்கும். அதே சமயத்துல இதெல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியது. பாதுகாத்ததுக்கு அப்புறம் அது வேண்டாம்னு சொல்லி அந்த பாதுகாப்பு தேவைப்படுற நேரத்துக்கு அந்த அவ்வளவு நேரம் பாதுகாத்த அந்த கூட்டை உடச்சு தூர போட்டுருணும். ஒரு தடவைக்கு மேல பயன்படாம போயிடும். அது தம குணத்தை சேர்ந்ததா இருக்கும். அது எப்படி இருக்கும்? தம குணம் உதாசீனம் பண்றதுக்கு இல்லை. அந்த குணம் இல்லைன்னா பாதுகாப்பு இல்லை. எந்த பழங்களுக்கும் மரங்களுக்கும் நமக்கும் மேல மூடிங்கிற அந்த மூடி, தோல், பட்டை, மூடி வேணுமா வேண்டாமா? கண்ணு இமைக்கு கூட பாதுகாக்கக்கூடியது அதுதான் வேணும். அதே சமயத்துல பத்திரமா அப்படியே மூடி வச்சிருந்தாலும் சத்துவ குணமும் ரஜகுணமும் பயன்படவே செய்யாது. ஓய்வு எடுக்க வேண்டியதுதான். அதுக்காக எந்த நேரமும் ஓய்வா இருக்கேன்னு உறங்கிக்கிட்டே இருந்தா எந்த குணம் வேலை செய்யும்? ஆக ஒரு குணத்துக்குள்ள ஒரு குணம் இருக்குது, மீதி ரெண்டு குணமும் இருக்குது. எந்த குணம் முன்னால இருக்குதோ அதுக்கு பின்னால ரெண்டு குணமும் இருக்கத்தான் செய்யும். ஆக மொத்தத்துல மூன்று குணமுமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் இருக்கு, ஒன்றுக்கொன்று உதவியாகத்தான் இருக்கு. எதுவுமே மிகையாக கூடாது, எதுவுமே குறைவாகவும் ஆகக்கூடாது. தமோ குணம் குறைஞ்சதுன்னா ஓய்வு ஒழிச்சல் இல்லாத ஒரு நிலையில ரஜகுணமும் சத்துவகுணமும் உனக்கு உபத்திரவம் ஆயிடும். அதே சமயத்துல சத்துவகுணமும் தமோ குணமும் இல்லாத ரஜோகுணம் போக்கிரித்தனமாக்கி விட்டுரும். அதே சமயத்துல சத்துவகுணம் ரஜோகுணமும் தமோ குணமும் இல்லாத அந்த சத்துவகுணம் எதுக்கும் பயன்படாத வெறுமனையான சூன்யத்துல கொண்டு போய் விட்டுரும். சாதுவா வாழ்க்கையை நடத்திக்க கூட பயன்படாதவனுக்கு.
ஆக மொத்தத்துல இந்த முக்குணங்கள்னு சொல்லக்கூடிய எல்லாமே உனக்கு வாழ்க்கைக்கு, உன்னுடைய ஆன்மாவுக்கு, உன்னுடைய உடலுக்கு பயன்பட்டுச்சுன்னா, அதே மாதிரி மற்ற ஜீவர்களுக்கும் யாருக்கும் உபத்திரவம் இல்லாம உபயோகமா இருந்துச்சுன்னா, இந்த மூன்று குணங்களும் உனக்கு உன்னால சரியா கையாள தெரியுதுன்னு அர்த்தம், உனக்கு அடங்கி இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா இந்த குணங்கள் வசத்துல நீ போயிட்டேன்னா உனக்கு அடங்காத இந்த குணங்களால, இந்த குணங்கள் படுத்துற பாட்டுல உன் வாழ்க்கையும் உன்னுடைய உடலும் உன்னுடைய உயிரும் எல்லாருக்கும் உபத்திரவமா இருக்கும், உனக்கும் உபத்திரவமா இருக்கும். நோய்வாய்ப்பட்ட நிலை அது. நோய்வாய் வியாதின்னா என்ன அர்த்தம்? வியாதின்னா ஆரோக்கியமற்ற நிலை. வியாதி அதை சொல்லிப்பார். அது வந்து அது சொல்லும் போதே அது எவ்வளவு துயரமான ஒரு சம்பவம், துயரமான உணர்வுங்கிறது நல்லாவே புரியும். அந்த வியாதி பிடிச்சது அப்படின்னா அது மனசுக்கோ உடலுக்கோ எதுக்கு பிடிச்சாலும் சரி அவனால நிம்மதியா இருக்க முடியாது. அவன் மட்டும் இல்ல, மற்றவர்களும் சுத்தி இருக்கிறவங்களும் நிம்மதியா இருக்க முடியாது. ஒரு சமுதாயத்துல பண்பு கெட்டதுன்னா ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையும் நாசமா போயிடும். அதே மாதிரி மொத்த சமுதாயம் கெடுறதுக்கு ஒரு தனி மனிதனுடைய அயோக்கியத்தனமே மொத்த சமூகத்தையும் கெடுத்துரும். தனி மனிதனுடைய வாழ்க்கை சமூகத்துக்கும், சமூகத்தினுடைய வாழ்க்கை தனி மனிதனுக்கும், ஒரு ஒருத்தருக்கும் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்குது. ஒண்ணு ஒன்னா கெடுத்துரும். நிம்மதியா பள்ளிக்கூடம் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறீங்க, சந்தோஷமா நல்லபடியா தான் போய்கிட்டு இருக்குது. உங்க பள்ளிக்கூடம் இருக்கிற தெருவுல யாரோ ஒரு மாணவனுக்கோ அல்லது வேற பெரியவங்களுக்கோ ஆசிரியர்களுக்கோ இல்ல அந்த தெருவில் இருக்கக்கூடிய முக்கியமான சாலை போக்குவரத்துல ஏதாவது பிரச்சனைனாலோ அந்த பள்ளிக்கூடத்துல பிரச்சனைனாலோ உங்களால பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்கா போக முடியாது. அந்த பள்ளிக்கூடத்துல நடந்த சம்பவத்தை இந்த மூன்று குணங்கள்ல விபரீதமான நிலைக்கு போற, அதாவது குணத்துக்கு அடங்கினவனும் குணத்துக்கு அடங்காதவனும், குணத்தை கையாள தெரிஞ்சவனும் குணத்தால கையாள படுகின்றவனும், ரெண்டு விதமான மனிதர்களும் என்ன செய்வாங்க? இத ஆவேசமா எதிர்க்கிறதும் துவேசிக்கிறதுமா பலவிதமா செய்தியை பரப்பி எல்லா இடங்கள்லையும் இதே பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுருவாங்க.
அப்போ தற்செயலா நடந்த ஒரு சம்பவம் விபரீதமாகிறதும் துவேசிக்கப்படுறதும் ஆக எல்லா இடத்துலையும் பரவிடுச்சு அப்படின்னா யாருமே பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாது, ஊருக்குள்ள நடமாட்டமே நின்று போகும். புரியுதா? அதுக்கப்புறம் அந்த சாத்திய நிலைக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும், சரியான நிலைக்கு வர்றதுக்கு. அப்புறமா தெரியும் நடந்ததுக்கும் இந்த துர்ச்சம்பவத்துக்கும் இவ்வளவு நாள் நம்ம செயல்படாம நிறுத்துறதுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை, தேவையில்லாம தான் இதை நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னு நாம வருத்தப்படுவோம். ஆனா நம்மளை பாதுகாக்கிறவங்க கொஞ்ச நாள் அமைதியா எல்லாரும் இருந்ததுனாலதான் இந்த பிரச்சனை ஓய்வு முடிவுக்கு வந்தது அப்படின்னு நம்புவாங்க. ஆக குணங்களால நமது ஒவ்வொரு கணமும் ஒரு துளி, ஒரு ஒரு சின்ன மணித்துளி, ஒரு நாழிகை முதற்கொண்டு ஒரு வினாடி முதல்ல இருந்து ஒவ்வொரு குணமும், இந்த மூன்று குணங்களும் ஒன்றை ஒன்று நான் முந்தி நீ முந்தின்னு போட்டி போட்டுக்கிட்டு நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. அதனால நாம நினைக்கிறது, பேசுறது, சாப்பிட்றது, தூங்குறது, நம்ம செயல்படுறது, அடுத்தவங்களை பற்றி பேசுறது, அடுத்தவங்க நம்மளை பற்றி பேசுறது, அத்தனை செயலையுமே குணங்கள் இல்லாத எந்த செயலுமே இல்லை. குணம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத வடிவம் மட்டும் கிடையாது. குணம்ங்கிறது ருசியும் குணம்தான். ஒரு பொருள் எடுத்தோம்னா அந்த பொருளோட கரும்பு சாறுங்கிறது இனிக்கிறது அதனுடைய குணம். கரும்பு சாறு எடுத்தா அது இனிப்பா சுவை தெரிகிறது, அதனுடைய குணமே அதுதான். அதால அந்த இனிப்பு சுவை இல்லாம அதால வாழவே முடியாது, அது வளரவே செய்யாது. அப்ப அதுதான் அதனுடைய குணம். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் குணம் இருக்கு, ஜீவர்களுக்கு மட்டும் இல்ல, ஜடப்பொருளா இருந்தாலுமே எந்த பொருளா இருந்தாலும் அதற்குன்னு ஒரு குணம் இருக்கும். அந்த குணம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கும்? இந்த மூன்றுல ஏதாவது ஒண்ணு மிகையா இருக்கும், மீதி ரெண்டு அதுக்கு கீழே துணையா இருக்கும். ஆக மொத்தத்துல இந்த மூன்று குணங்கள் இல்லாத பொருள்கள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. அப்போ இறைவன் இல்லாத எந்த ஒரு ஆற்றலோ எந்த ஒரு இயக்கமோ அந்த இயக்கமும் ஆற்றலும் சேர்ந்து தரக்கூடிய விளைவுகளுக்கு, அதாவது குணங்களோ இல்லாம இங்க எதுவுமே இல்லை. மொத்த பூமியா இருந்தாலும் சரி. ஆக மூன்று குணங்கள் இல்லாதவைகள் இந்த பூமியில இல்ல அப்படித்தான் சொல்றாரு. குணங்கள் இல்லாத இந்த பூமியில உனக்கு தோணக்கூடிய அத்தனை குணங்கள் உள்ளவைகள் எல்லாமே என்னிடம் இருந்து தோன்றியவை அப்படிங்கிறார். அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர்கிட்ட இருந்து வந்த அந்த குணம் அவரை அடக்கி ஆளல, பகவானை அடக்க முடியாது அந்த குணத்தால. பகவான் என்ன, பகவானுடைய பக்தனையே அந்த குணம் அடக்கி ஆள முடியாது.
அவன் தான் குணங்களை அடக்கி ஆளுவான், பக்தன் தான் தன் குணங்களை அடக்கி ஆளுவான். நமது பக்தர்களை பார்க்கலாம், எப்பேற்பட்டவங்களையும் ஒருத்தரை ஒருத்தர் சுலபமா விமர்சனம் பண்ணுவாங்க. அது ரஜ குணத்திலேயே தம குணத்திலேயே சத்துவ குணத்திலேயே விமர்சனம் பண்ணுவாங்க. பேசிக்கிறோம், பக்தர்களுக்குள்ள எவ்வளவோ இருக்குது. பகவானே பிரிச்சுதான் சொல்றாரு, எனது பக்தர்கள் எனக்கு பிரியமானவர்கள் தான் சொல்றாரு. அதே சமயத்துல எப்படிப்பட்ட பக்தர்கள், அதுல பக்தர்கள்ல வகைப்படுத்தி சொல்றாரு. எல்லாத்த விட யார் எனக்கு ரொம்ப பிரியமானவன் சொல்றாரு, இந்த பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்டு குணமற்ற நிலையில இருக்கிறவன் எனக்கு ரொம்ப பிரியமானவன்கிறார். அந்த குணமற்ற நிலையில இருக்கிறவனை யார சொல், ஏன் அவர் ரொம்ப பிரியமா காட்டுற பிரியம்னு சொல்றாரு? பாரபட்சம் சொல்லல அவரு. ஏன் ரொம்ப பிரியமானவன் சொல்றாருன்னா, அவனால மற்ற எந்த ஜீவர்களுக்கும் எந்த இயக்கத்துக்கும் பௌதிக வாழ்க்கைக்கும் இடைஞ்சலே இருக்காது குணமற்றவனால. அதனால அவனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறாரு. குணங்களோட இருக்கிறவங்க பக்தி பண்ணுவாங்க, அவங்களும் பகவானுக்கு பிரியமானவங்க தான். ஆனா அவங்களால அவங்களுடைய குணங்களால ஒருத்தருக்கு ஒருத்தர் உபத்திரவமாவும் நடந்துக்குவாங்க. அப்போ பகவான் தலையிட்டு அவங்கள கவனிக்க வேண்டியது இருக்கும். வகுப்புல ஆசிரியர் இருக்கிறாரு, தான் உண்டு தான் படிப்பு உண்டுன்னு அமைதியா இருக்கிற குழந்தைகளை பிள்ளைங்களை பார்ப்பாரு. அவங்கள பத்தி அவருக்கு ஒண்ணுமே இல்லை, திருப்தியா இருக்கும் அவருக்கு. கொஞ்ச நேரம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே பக்கத்துல நீ என்ன படிக்கிற அப்படின்னு எட்டி பாக்குறவனையோ, ஏ இவ்வளவு படிச்சிட்டியா அப்படின்னு கேட்கிறவனோ, இல்ல அதை படிக்கிறது எதுவுமே புரியாம சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அடுத்தவன் படிக்கிறதையும் என்ன அவன் மட்டும் படிச்சுக்கிட்டே இருக்கான், ஏன் ரொம்ப படிச்சு எதுவும் பண்ணாத அப்படின்னு நோன்றவங்களையும், குசும்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, போக்கிரித்தனமா இருக்கிறவங்களையும், ஒவ்வொரு குணத்தையும் தனித்தனியா தன்னோட செயலாவே ஆக்கிக்கிட்டு இருக்கிறவனையும் பார்த்தா ஆசிரியருக்கு எப்படி இருக்கும்? எல்லாருமே அவருடைய சொந்த மாணவர்கள் தான். ஆனா அந்த போக்கிரி மாணவனை பார்த்தா அவருக்கு எப்படி இருக்கும்? திருத்தவும் கண்டிக்கவும் அவர் மெனக்கெட்டு வந்து பக்கத்துல இருந்து அவனை பராமரிக்க வேண்டியது இருக்கும். அது பராமரிக்கிறதுக்கு அவருக்கு நமக்கு இப்படி ஒரு வேலையை கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லி அவருக்கு கோபம் வராது. அடுத்தவனை அடுத்த ஜீவர்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுங்கிறத தடுக்கவும் எல்லாரையும் சமமா பார்த்துக்கிறதுக்காகவும் அவர் இறங்கி செயல்பட வேண்டியது இருக்கும்.
அப்ப அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்க யார் வருவாங்க? அவரை போலவே குணங்களை கையாள முடிய கையாள தெரிஞ்ச ஒரு திறமையானவன், குணங்களுக்கு அடங்காதவனைத்தான் அவருக்கு அவருக்கு ஒத்துழைப்புக்கு வருவாங்க. அப்படித்தான் நமது குருமார்கள்லாம் பகவானுடைய பிரதிநிதிகளா, குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்களா, தூய பக்தர்களா, பகவான் பிரியத்துக்கு ஆளானவர்களா நமது ஆச்சாரியர்கள் குருமார்கள் வர்றாங்க. அவங்க பார்வைக்கு முன்னால கூட நம்மளால குணமற்று இருக்க முடியலன்னா நம்மளுடைய துரதிர்ஷ்டத்தை என்னன்னு சொல்றது? எப்பேற்பட்ட குரு கிடைச்சிருந்தும் கூட நம்ம குணங்களை விட முடியல அப்படின்னா, எந்த குணத்தையும் தீவிர குணத்தை பொறுத்து கொள்ள முடியல அப்படின்னா, எந்த ஒரு ஜட இயற்கை குணங்களை எல்லாத்தையும் நம்மளால பொறுத்துக்க முடியலன்னா, நம்ம மாணவனா கிருஷ்ண பக்தன் அப்படிங்கிற அந்த மாணவனா நம்ம குருவுக்கு மாணவனா இருக்கக்கூட தகுதியே இல்லாம போயிடுவோம். அப்படி வீழ்ச்சி அடைஞ்சோம்னா என்ன ஆகும்? அதை இனிமே அர்ஜுனனும் கேட்பான், பகவானும் அதுல எந்த ஒரு வீழ்ச்சியும் கிடையாது. ஆனா வீழ்ந்தா மறுபடியவே முதல்ல இருந்து தொடங்கி வரணும். இது பல ஜென்மங்கள் ஆகலாம். இப்படியே தான் ஜீவர்கள் பகவான் தன்னை பயிற்சி பண்றதுக்கு பழகிக்கிட்டோம், யாரை பார்த்தும் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை உணர தெரியாமலும், எந்த ஜீவர்களுக்குள்ளேயும் பகவான் இருப்ப புரிஞ்சிக்க முடியாமலும், தனக்கு தெரிஞ்சதை எல்லாமே பகவானுடைய குணமாக வர்ணிச்சு அதை தன்னுடைய விருப்பங்களை எல்லாம் உங்ககிட்ட திணிக்கிறதுக்காக பகவானுடைய பேரை சொல்லி அவருடைய குணத்தை சொல்லி என்னுடைய குணத்தை அதுல கலந்து உங்களை எனக்கு பணிய வச்சு என்னையே வணங்க வைக்கிற மாதிரி நான் பயன்படுத்திக்கிற மாதிரி ஏமாத்துறதும், இப்படியெல்லாம் பல்வேறு பக்தர்களும் எல்லாமே பல ஜென்மங்களா சுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஆனா பகவான் வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அதனாலதான் குணங்கள் அவருக்கு அடங்கி இருக்கு. அவருக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா கோபத்தோட நம்மளை அப்புறப்படுத்த, அதாவது உடலை விட்டு அப்புறப்படுத்துறது, அழிக்கிறது, இந்த வேலையை கோபத்தோட செஞ்சாருன்னா அவரும் குணத்துக்கு மாட்டிக்கிட்டாருன்னு அர்த்தம். ஆனா அவர் அப்படி செய்யறது இல்லை. எப்பவுமே குணங்களோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிற நம்மள குணம் இல்லாத நிலையில அவர் பக்குவமா கையாளுறார். யார் மேலேயும் எப்பவுமே பொறாமையோ கோபமோ ஏன் அப்படி பண்ண அப்படின்னு கண்டிக்கிறதோ அவர் செய்யறது இல்லை. ஏன்னு கேட்டா அவர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அவர் வழங்கி இருக்கிற இந்த பூமிக்கு வழங்கி இருக்கிற ஜீவர்களுக்கு வழங்கி இருக்கிற அந்த முக்குணங்களே அந்த ஒவ்வொரு ஜீவனையும் பாடாப்படுத்திடும். எனக்கு என்னோட குணத்தை நான் கையால தெரியலன்னா நிம்மதி இழக்கிறது நான் தான். குணங்கள் நிம்மதி இழக்காது, பகவானும் நிம்மதி இழக்க மாட்டார். அதே மாதிரி பக்தனும் நிம்மதி இழக்க மாட்டான். அந்த குணங்கள்ல மாட்டி இருக்கிற நான் தான் நிம்மதி இழப்பேன். அப்போ என்னைய தண்டிக்கிறதுக்கு குணமோ வேறொரு பக்தனோ பகவானோ தேவையே இல்லை.
உண்மைதானே? நானே என் குணத்தால நிம்மதி இழந்திருக்கேன். ஆக இப்படித்தான் ஒவ்வொரு ஜீவர்களும் தங்களுடைய அமைதியவும் ஆனந்தத்தையும் இழந்துட்டு, அதாவது இருக்கிறது தெரியாம மறந்துட்டு, இழக்க முடியாது. ஏன்னா ஜீவனுடைய இயல்பான இயல்பே ஆனந்தப்படுறதுதான். அதனால ஜீவன்கிட்ட இருக்கும், இருக்கிறத மறந்துட்டு பை நிறைய பணம் வச்சுக்கிட்டு பிச்சைக்கார மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிற மாதிரி எல்லா நற்குணத்துக்கும் பகவான் கொடுத்ததெல்லாம் இருந்தும் கூட அதை அனுபவிக்க தெரியாம, அதை எடுத்து ஆள தெரியாம தப்பு தப்பா நடந்துக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்துறதாகவும் ஒருத்தரை ஒருத்தர் முந்திக்கிறதாகவும் நண்டுக்கு பிறந்தவனுங்க இப்படி மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒரு நண்டு கூட கூடையை விட்டு தப்பிச்சு வெளியே போகாதுன்னு ஒரு கதை உண்டு. இழுத்து கீழே போட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி கும்பல் சேர்ந்தும் பகவான் எல்லாம் பாடுவாங்க, பாகவதம் எல்லாம் படிப்பாங்க, தன் இஷ்டத்துக்கு தன்னுடைய சுவைக்கு. ஆலாபனை எப்படி இருக்கும்? என்னோட ராகத்தை பார், என்னுடைய குரல் இனிமையை பார், என்னுடைய சங்கீத புலமையை பார், என்னுடைய நான் பாகவத பகவத்கீதை சொல்ற என்னுடைய திறமையை பார், எப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும்போது இந்த குணங்கள் கலந்து தானே வேலை செய்யுது. எல்லாரையும் கைவிட மாட்டார். அதனாலதான் அவர்கிட்ட குணமே கிடையாது. அதனால குணம் இல்லாதவர்ங்கிறதுனால அவர் குணசாலி. குணங்கள்ல மாட்டிட்டு இருக்கிறதுனால அவன் துரதிர்ஷ்டசாலி. யார் எப்போ வேணாலும் குணங்களை தூக்கி போட்டுடலாம். இந்த பௌதிக இயற்கை குணங்களுக்கு ஒரு வித மதிப்பும் அளிக்காமல், அப்படி அளிக்காம போயிட்டாலே நமக்கு யாருக்கிட்டையும் விரோதம் பாராட்டவோ ரோசம் பாராட்டவோ பொறாமைப்படுறதுக்கோ நான் முந்தி நீ முந்தின்னு உயர்வு தாழ்வு வித்தியாசம் பார்க்கவோ தெரியாம போயிருமே. இந்த ரஜகுணம் தம குணம் சத்துவ குணத்திலேயே கூட மூன்றுக்கும் உள்ள வரிசைப்படுத்தி சொல்றதுக்காக இது முந்தினது, இது தாழ்ந்தது, இது உயர்ந்தது அப்படின்னு எல்லாம் சொல்றதுக்கு குணத்திலேயே ஒண்ணும் இல்லை. மூணு குணமே ஒண்ணுதான். மூணு குணத்திலேயுமே ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கக்கூடிய தன்மை மூன்றுலையுமே உண்டு. மூணுங்கிறது தனித்தனியா நமக்கு பிரிச்சு சொல்லப்பட்டிருக்கே தவிர அதே சமயத்துல மூணுமே ஒரே இதா இருக்கிறதும் வேறையா இருக்கிறதும் ஒண்ணுதான். இத நல்லா மகாமந்திரம் சொல்லி குருவுக்கு அடங்கி இருந்தா நல்லபடியா புரியும். பகவான் நாமத்தை தொடர்ந்து சொல்லி சேதோ தர்ப்பணம் ஆர்ஜனம் பவ மகாதாவாகினி நிர்வாபணம் ஸ்ரேய கைரவ சந்திரிய விதரணம் வித்யாவது ஜீவனம். ஜீவனுக்கு வித்யையா இருக்கக்கூடியது கிருஷ்ண சங்கீர்த்தனம், கிருஷ்ண நாம நாம சங்கீர்த்தனம் மட்டும்தான்.
அப்படிப்பட்ட ஜீவனம், அப்படிப்பட்ட வாழ்க்கை, அந்த ஜீவனுக்கு உரமா இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாழ்க்கை பகவான் நாம மட்டுமே அமிர்தமாகவும் உணவாகவும் உணர்வாகவும் உயிராகவும் யார் எந்த யாருக்கு அப்படி ஜீவனம் பண்ண முடியுதோ அவனுக்கு மட்டும்தான் இந்த குணம் உங்களை வெறுத்து அவ குணங்களை அவனால கையாள முடிகிற அளவுக்கு ஒரு தாட்டியம், ஒரு தைரியம் வரும். அதுதான் சுத்த சத்துவ குணம். பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.